நடிகர் மனோஜின் உடல் சென்னை சேத்துப்பட்டில் உள்ள அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. திரையுலகத்தினர் அஞ்சலி செலுத்த வந்த வண்ணம் உள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் யுவராஜ் வழங்க கேட்கலாம். யுவராஜ், வணக்கம். மனோஜின் உடலுக்கு தற்போது வரை அஞ்சலி செலுத்துவதற்காக யாரெல்லாம் வருகை தந்திருக்கிறார்கள், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். நடிகரும் இயக்குனருமான மனோஜ் பாரதி ராஜா இன்று மாலை ஆறு மணி அளவில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். இந்நிலையில் சென்னை சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் திரைத்துறையினர் பலரும் மற்றும் அவருடைய நண்பர்கள், உறவினர்கள் என ஒவ்வொருவருமாக அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் சற்று நேரத்திற்கு முன்பாக சென்னை நீலாங்கரையில் இருக்கக்கூடிய இல்லத்திலிருந்து இயக்குனர் பாரதி ராஜா சற்று நேரத்திற்கு முன்பாக சென்னை சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய இந்த மனோஜ் பாரதி ராஜாவின் இல்லத்திற்கு அழைத்து வரப்பட்டார். அவருக்கு இங்கே வரவழைத்த பின்னரே அவருக்கு இந்த மனோஜ் ராஜாவுடைய இறப்பு குறித்தான செய்தியானது அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில் சற்று நேரத்திற்கு முன்பாக தயாரிப்பாளர்கள் சுரேஷ் காமாட்சி, எஸ் ஆர் பிரபு உள்ளிட்டவர்களும், அதே போன்று நடிகர்கள் கார்த்தி, சோனா, அதே மற்றும் இயக்குநர்கள் சேரன், மாரி செல்வராஜ் உள்ளிட்ட பலரும் அஞ்சலி செலுத்துவதற்காக சென்னை சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய மனோஜ் பாரதி ராஜாவின் இல்லத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். இன்று மாலை ஆறு மணி அளவில் அவர் உயிரிழந்தார் என்ற என்ற ஒரு காரணத்தினால், அதாவது சற்று நேரத்திற்கு முன்பாக என்ற ஒரு காரணத்தினால் ஒவ்வொரு திரைப்பிரபலங்களும் அவருடைய நெருங்கிய நண்பர்களும் நெருங்கிய திரை நண்பர்கள் மற்றும் அவருடைய உறவினர்கள் என ஒவ்வொருவரும் சென்னை சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய அந்த இல்லத்திற்கு அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வரிசையாக வந்து கொண்டிருக்கின்றனர். அதே போன்று அவருடைய சொந்த ஊரான தேனியில் அவரது உடலானது நல்லடக்கம் செய்யப்படலாம் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. சற்று நேரத்திற்கு முன்பாக இல்லத்திற்கு வருகை தந்திருந்த பாரதி ராஜா அவரது உடலை தேனியில் தேனியில் அவரது சொந்த ஊரான அந்த அல்லி நகரத்தில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அது குறித்தான முடிவுகள் இன்னும் சரிவர இன்னும் தகவல்கள் கிடைக்கவில்லை. அதே போன்று அவருடைய சொந்த ஊரான அந்த தேனியிலிருந்து அவரது உறவினர்கள், நண்பர்கள் என ஒவ்வொருவராக அங்கிருந்து படையெடுத்து கிளம்பி வருவதாக வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரது உடலுக்கு உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதற்காக அங்கு தேனியில் இருக்கக்கூடிய அவரது நண்பர்கள், உறவினர்கள் என ஒவ்வொருவரும் வருகை தந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. சற்று நேரத்திற்கு முன்பாக பாரதி மனோஜ் பாரதி ராஜா உயிரிழந்த ஒரு காரணத்தினால் இங்கு சென்னையில் இருக்கக்கூடிய திரைப்பிரபலங்கள் மற்றும் அவரது நண்பர்கள் ஒவ்வொருவராக வருகை தந்து தந்து கொண்டிருக்கின்றனர். சில படங்களில் நாயகர்களாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தாஜ்மஹால் என்ற திரைப்படத்தின் மூலமாக நாயகராக தமிழ் சினிமாவில் அறிமுகமான ஒரு காரணத்தினாலும் அங்கிருந்து சில படங்கள் தாஜ்மஹால், வருஷமெல்லாம் வசந்தம் உள்ளிட்ட பல படங்களில் அவர் நாயகர்களாகவும், அதே போன்று சமுத்திரம் உள்ளிட்ட திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தார். அந்த வகையில் இப்ப சமீபத்தில் மார்கழி திங்கள் என்ற ஒரு திரைப்படத்தையும் இயக்கியிருந்தார். அந்த வகையில் திரை திரையுலகில் பல நண்பர்களையும் பல ஆஹ் திரைப்பிரபலங்களையும் அவர் நட்பு ரீதியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவருக்கு நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் சினிமாவிலும் சரி, அவருடைய பழக்க வழக்கத்திலும் சரி அதிகம் என்று தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு திரைப்பிரபலங்களாக சென்னை சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய மனோஜ் பாரதிராஜா இல்லத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.